அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். மூத்த பிரஜைகளின் சேமிப்பு வட்டி வீதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்துள்ளார். இதுகுறித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். மூத்த பிரஜைகளின் சேமிப்பிற்காக சுமார் 80 பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் முன்னர் வழங்கப்பட்ட பணத்திற்காக 105 பில்லியன் ரூபாய் திரைசேரியிலிருந்து கடனாக செலுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள பிரதான கட்சிகள் பல இன்று ஐக்கிய மக்கள் சக்தியைக் கண்டு அஞ்சுகின்ற நிலையில் அவை அனைத்தும் ஒன்றிணைந்து தமக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை சனிக்கிழமை இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் அம்பாறை மாவட்ட விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், எமக்கு எதிராக முன்வைக்கப்படும் எந்த ஒரு சதித்திட்டத்துக்கும் மக்கள் ஏமாறப்போவதில்லை. அத்தோடு இந்த ஆண்டு இறுதியில் பொதுமக்கள் யுகம் உருவாகும். அத்தோடு எம்மை பற்றி சிந்தித்து அனைவரும் அச்சமடைந்துள்ளார்கள். சஜித் பிரேமதாச எந்த ஒரு நாட்டுக்கும் அடிபணிய மாட்டார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அத்தோடு அதேபோன்று வர்த்தக நிறுவனங்களால் என்னை விலைக்கு வாங்கவும் முடியாது. எமது மக்களின் உரிமைகளை பாதுகாத்துக் கொண்டு வெளிநாட்டு நிறுவனங்களுடன் இணைந்து செயற்படுவோம் என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தொலைபேசி ஊடாக பொய்யான தகவல்களை பகிர்ந்து பொதுமக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவோருக்கு எதிராக இலங்கை தொலைத்தொடர்பு சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலமானது கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தொடர்ச்சியாக தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்ளுதல் எந்தவொரு தொலைத்தொடர்பு அதிகாரி அல்லது எந்தவொரு நபருக்கும் எரிச்சல், சிரமம் மற்றும் தேவையில்லாத கவலை போன்ற குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இதுபோன்ற குற்றங்களை செய்யும் நபரின் தொலைபேசி இணைப்புகளை துண்டிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் தனியார் விமான நிறுவனமான மகான் ஏர் இலங்கையில் சேவையில் ஈடுபடுவதற்கு அனுமதி வழங்க அமெரிக்கா உட்பட பல மேற்கு நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கான முன்மொழிவு அமைச்சரவையின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட உள்ளது. மகான் ஏர் விமான நிறுவனம் பயங்கரவாதத்துக்கு பொருள் மற்றும் போக்குவரத்து வசதிகளை வழங்கும் அமைப்பாக அமெரிக்கா உட்பட பல நாடுகளால் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஈரான் தனது 10 நட்பு நாடுகளுக்கான சேவைகளை இந்த நிறுவனம் ஊடாக மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு சேவை ஆரம்பிக்க ஈரான் விடுத்துள்ள கோரிக்கையின் பிரகாரம் அமைச்சரவை அங்கீகாரத்திற்காக அந்த தீர்மானம் சமர்ப்பிக்கப்பட உள்ள சூழ்நிலையில் மேற்குலக நாடுகளின் எதிர்ப்பு வந்துள்ளது. பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபட்ட இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 9 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். கிங்கிராங்கத்தாவிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த பேருந்தே மயிலாப்பட்டி பிரதேசத்தில் வீதியை விட்டு விலகி நேற்று பிற்பகல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த 9 பேர் கண்டி வைத்தியசாலையிலும் ரிகல்சிட வைத்தியசாலையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். காயமடைந்தவர்களில் பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்துக்கான காரணம் தொடர்பில் தலத்துவோயா காவல்துறை அதிகாரிகள் குழு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் களனி பல்கலைக்கழக மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் 5 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மிரிகான தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். தகராறில் தாக்கப்பட்ட மாணவன் போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட மாணவர்கள் மனிதநேய பீடத்தை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். திருகோணமலையில் உள்ள மூதூர் சாபிநகர் பகுதியில் உள்ள வெள்ளன்வல் பாலம் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலத்தின் இந்த நிலைக்கு சட்டவிரோத மணல் அகழ்வே காரணம் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளார்கள். குறித்த பாலமானது 200 மீட்டர் நீளமுடையது. இந்த பாலம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சேதமடைய தொடங்கியதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை நாளுக்கு நாள் சேதமடைந்து வரும் பாலத்தின் ஒரு தளமும் முற்றாக இடிந்து விழுந்துள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளார்கள். நாட்டில் இளைஞர்களிடையே டினியா எனப்படும் தோல் நோய் வேகமாக பரவி வருவதாக சுகாதார அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இளைஞர்கள் இறுக்கமான நைலோன் கலந்த ஆடைகளை அணிவதனால் இந்த நோய் நிலைமை ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பூஞ்சை தொற்றினால் இந்த தோல் நோய் பரவுவதாகவும் தோல் நோய்கள் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் நாதம் மாதரசிங்க தெரிவித்துள்ளார். தகுதி வாய்ந்த வைத்தியர்களிடம் இதற்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு சுகாதார திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. யாழ்ப்பாணம் மருதங்கேணி தாளையடி பகுதியில் பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பெண் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டமை தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 3 பிள்ளைகளின் தாயான 44 வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் சடலம் அவர் வசித்து வந்த வீட்டின் கழிவறைக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் கணவர் மீன்பிடி தொழிலுக்காக சென்று மீண்டும் வீடு திரும்பிய போது வீட்டுக்கருகில் மனைவி கிடந்ததை பார்த்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக அவர் மனைவியை பருத்தித்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்திருந்த போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளார்கள். சடலத்தை பிரேத பரிசோதனை செய்ததில் அந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பலாங்கொடை வெலிகே போல பிரதான வீதியில் பயணித்த தனியார் பஸ் மீது அதே வீதியில் இரும்பு கம்பிகளை ஏற்றி பயணித்த லொரியொன்றிலிருந்து இரும்பு கம்பிகள் கண்ணாடியை உடைத்துக் கொண்டு உட்புகுந்ததில் மாணவியொருவர் காயமடைந்துள்ளார். குறித்த விபத்தில் காயமடைந்தவர் இம்முறை காப்பத சாதாரண பரீட்சைக்கு தோற்றும் மாணவி என குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவி பரீட்சையை எழுதிவிட்டு வீடு செல்லும் போதே இந்த அனர்த்தத்தில் சிக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த மாணவியின் கழுத்து மற்றும் முகப்பகுதிகளில் கம்பி குத்தி காயமடைந்ததை அடுத்து பலாங்கொடை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக ரத்தினபுரி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கடந்த மார்ச் மாதத்துடன் ஒப்பிடுகையில் ஏப்ரல் மாதத்தின் சுற்றுலாத்துறை வருமானம் 112.7 மில்லியன் அமெரிக்க டாலர்களால் அதிகரித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதத்தில் 338.4 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் ஏப்ரல் மாதத்தில் 225.7 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் சுற்றுலாத்துறை வருமானம் பதிவாகியிருந்தது.
அதே நேரம் கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் சுற்றுலாத்துறை வருமானம் 148.2 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகி இருந்ததாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. நாட்டுக்கு வரும் வழக்கமான வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை பாதிப்படைவதால் வருகை தரும் விசா மட்டுமல்ல, இணையத்தினூடான விசா முறையும் நிறுத்தப்பட வேண்டும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் வலியுறுத்தியுள்ளார். இணையதள பிரச்சினைகள் காரணமாக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறிப்பிடத்தக்க அளவில் குறைவடைந்துள்ளதாகவும் தனது அடையாளத்தை வெளிப்படுத்த விருப்பம் கொள்ளாத இந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். தம்புள்ளை திகம்பாகத்த முகாமுக்கருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தவர்களை ஏற்றிச் சென்ற கெப் ரக வாகனமும் பாரவூர்தியொன்றும் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அத்துடன் விபத்தில் 9 பேர் காயமடைந்த நிலையில் தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். விபத்தில் படுகாயமடைந்த கெப் வண்டியில் பயணித்த பெண் கபரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். மதவாச்சி அடவீர கொல்லேவ பகுதியில் பெண்ணொருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். நேற்று முன்னிரவு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான பெண் மதவாச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் பெண்ணின் கால் பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பியோடிய சந்தேக நபர் நேற்று அதிகாலை மதவாச்சி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யுக்திய சோதனை நடவடிக்கையின் கீழ் நாடளாவிய ரீதியில் இதுவரை 1,11,074 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதற்கமைய கைது செய்யப்பட்டவர்களில் 4472 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த நடவடிக்கையின் கீழ் 41 கிலோகிராம் கெரோயின் மற்றும் 43 கிலோகிராம் ஐஸ் ரக போதைப்பொருள் உள்ளிட்ட கணிசமான அளவு போதைப் பொருட்களை போலீசார் கைப்பற்றியுள்ளதாக மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.